மாணவர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இயல் ஒன்றில் இடம்பெற்றுள்ள எழுத்து சொல் எனும் தலைப்பில் அமைந்துள்ள இலக்கண பகுதியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒரு மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் நமக்கு உதவுவது இலக்கணம் என்று கூறலாம். மொழியின் சிறப்பியல்புகளை அறியவும் இலக்கணம் நமக்கு துணை செய்கின்றது. அந்த வகையில் இந்த பதிவில் எழுத்து மற்றும் சொல் பற்றிய சில செய்திகளை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். எழுத்தை பொறுத்த மட்டில் சார்பெழுத்துக்கள் முக்கிய இடம் வகிக்கின்றன. அந்த சார்பெழுத்துக்கள் எவை எவை எனில் உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம் என சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படுகின்றன. இயல்பாக நம் பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு பேசும்பொழுது நம்முடைய உணர்வுகளுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பெருமளவில் பயன்படுகின்றது. அந்த அளபெடை உயிரளபெடை மற்றும் ஒற்றளபெடை என இரண்டு வகைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக உயிரளபெடை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அதாவது ஒரு செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அவ்வோசையை நிறைவு செய்வதற்காக மொழிக்கு, மொழி என்றால் சொல் என்பது பொருள், அந்த சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் ஈற்றிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அவ்வாறு அந்த எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதற்கு அடையாளமாக அந்த நெட்டெழுத்துக்களின் இணை எழுத்துக்களான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பக்கத்தில் எழுதப்படும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். உயிரளபெடை மூன்று வகைப்படும். அவை செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை மற்றும் சொல்லிசை அளபெடை என்பன ஆகும். இவற்றில் செய்யுளிசை அளபெடைக்கு உயிரளபெடையின் விதிமுறைகள் அப்படியே பொருந்தும். அதாவது செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அவ்வோசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்பர். இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர்.
இதற்குரிய சான்றுகளை பாருங்க. ஓதல் வேண்டும், உறார்க்கு உறுநோய், நல்ல படா பறை என சான்றுகள் அமைந்துள்ளன. இந்த சான்றுகளில் முதலாவதாக அமைந்துள்ள ஓதல் என்பதில் சொல்லுக்கு முதலிடத்தில் நெடில் எழுத்து அளபெடுத்திருப்பதை பார்க்க முடிகின்றது. அதற்கு சான்றாக அந்த நெடில் எழுத்துக்கு இனமான குறில் எழுத்து அதன் பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று உறார்க்கு என்பதில் சொல்லின் இடையில் உள்ள நெடிலெழுத்து அளபெடுத்து இருக்கின்றதை பார்க்க முடிகின்றது. மூன்றாவதில் உள்ள படா பறை என்பதில் படா எனும் சொல்லின் ஈற்றில் நெடிலெழுத்து அளபெடுத்துள்ளது. அடுத்தது இன்னிசை அளபெடை பற்றி பார்க்கலாம். ஒரு செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் கூட இனிய ஓசைக்காக குறிலெழுத்து நெடிலாக மாறி மீண்டும் அளபெடுப்பது இன்னிசை அளபெடை எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இந்த குறட்பாவில் கெடுப்பதும் எடுப்பதும் ஆகிய சொற்களில் து என்கின்ற எழுத்து குறிலாக இருந்து நெடிலாக மாறி மீண்டும் அளபெடுப்பதை பார்க்க முடிகின்றது. எனவே இந்த அளபெடை இன்னிசை அளபெடை என பெயர் பெறுகின்றது. அடுத்ததாக சொல்லிசை அளபெடையை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை வினையெச்சமாக மாற்றுவதற்காக அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை எனப்படும். சான்று பாருங்க. உரநசை உள்ளம் துணையாக சென்றார் வரநசை இன்னும் உளேன். இந்த குறட்பாவில் உரநசை வரநசை ஆகிய சொற்களை இருக்கின்ற நசை என்பதற்கு விருப்பம் என்பது பொருளாகும். ஆனால் இந்த விருப்பம் விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசை என்னும் சொல் நசையி என அளபெடுத்துள்ளமையை பார்க்க முடிகின்றது. இவ்வாறு பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாறுவதற்காக அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை எனப்படும். அடுத்ததாக ஒற்றளபெடையை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஒரு செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அவ்வோசையை நிறைவு செய்வதற்காக ஒற்றெழுத்துக்கள், அதாவது புள்ளி வைத்த எழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்றளபெடை எனப்படும். இந்த புள்ளி வைத்த எழுத்துக்களில் மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் அடங்கும். சான்று பாருங்க. எங் இறைவன் எஃகிலங்கிய கையராய் இன்னுயிர். இந்த இரண்டு தொடர்களையும் பாருங்க. இங்கு இருக்கின்ற புள்ளி எழுத்துக்களாகிய இங் என்னும் மெய்யெழுத்தும் ஆயுதம் ஆகிய ஒற்றெழுத்தும் அளபெடுத்து நிற்பதை பார்க்க முடிகின்றது.
இப்பொழுது சொல் வகைகள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். ஓர் எழுத்து தனித்து நின்றோ அல்லது பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருமாயின் அது சொல் எனப்படும். சான்று பாருங்க. பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. இங்கு பூ என்பது ஓரெழுத்து சொல்லாகவும் மாடு என்பது இரண்டு எழுத்துக்கள் கொண்ட சொல்லாகவும் அமைந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. சொல் என்பது உயர்திணை அஃறிணை ஆகிய இரண்டு திணைகளையும் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் ஆகிய ஐந்து பால்களையும் குறிக்கும். தன்மை முன்னிலை படர்க்கை ஆகிய மூவகை இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். சொல் என்பதற்கு மொழி என்று மற்றொரு பெயரும் உண்டு. மொழி மூன்று வகைப்படும். எனவே அதை மூவகை மொழி என்பர். மூன்று வகை மொழி என்னென்ன என்று பாருங்க. தனிமொழி, தொடர்மொழி மற்றும் பொதுமொழி என்பன ஆகும். முதல்ல தனிமொழியை பற்றி பார்க்கலாம். ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. கண், படி. இங்கே கண் என்பதும் படி என்பதும் ஆகிய இரண்டு சொற்களும் தனித்து நின்று பொருள் தருகின்றன. எனவே இவை தனிமொழி எனப்படும். அடுத்து தொடர்மொழினா என்னன்னு பார்க்கலாம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி எனப்படும். இங்கே சான்று பாருங்க. கண்ணன் வந்தான். இங்கே இரண்டு சொற்கள் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வந்து பொருள் தருவதால் இது தொடர்மொழி எனப்படும். இப்பொழுது பொதுமொழி என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல் பிரிந்து நின்று மற்றொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது பொதுமொழி எனப்படும். சான்றாக வேங்கை எனும் சொல்லை எடுத்துக்கொள்ளலாம். வேங்கை எனும் சொல் வேங்கை மரத்தை குறிப்பதாக அமைகின்றது. ஆனால் அதே சொல் வேம் கூட்டல் கை என பிரிந்து நின்று வேகின்ற கை என மற்றொரு பொருளை தருகின்றது. இவ்வாறு தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைகின்ற சொல் என்ற காரணத்தினால் வேங்கை என்பது பொதுமொழியாக கருதப்படுகின்றது. இப்பொழுது தொழிற்பெயர் பற்றி பார்க்கலாம். ஒரு வினை அல்லது ஒரு செயலை குறிக்கும் பெயர் சொல்லானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ அல்லது வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். சான்று ஈதல், நடத்தல் ஆகிய சொற்களாகும். இந்த இரண்டு சொற்களையும் எந்த எண்ணையும் இடத்தையும் காலத்தையும் அல்லது பால் வகைகளையும் குறிப்பிடாமல் இடம்பெறுவதால் இவை தொழில் பெயர்கள் எனப்படுகின்றன. இந்த தொழில் பெயர்களின் முதல் பகுதியோடு விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயரை விகுதி பெற்ற தொழில் பெயர் என்பர். எடுத்துக்காட்டு பாருங்க. நட என்பது முதல் பகுதி. இந்த நட என்பதுடன் தல் என்கின்ற விகுதி சேர்ந்து நடத்தல் என தொழில் பெயராக அமைகின்றது. இங்கு நட என்னும் முதல் பகுதி வினையடி என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக எதிர்மறை தொழில் பெயர் என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். தொழில் பெயர்கள் எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழில் பெயர் எனப்படும். சான்று பாருங்க. நடவாமை மற்றும் கொல்லாமை என்பன ஆகும். இந்த இரண்டு சொற்களும் எதிர்மறை பொருளில் வருவதால் எதிர்மறை தொழில் பெயர் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக தொழில் பெயரின் வகைகளான முதல்நிலை தொழில் பெயர் மற்றும் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்கள் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக முதல்நிலை தொழிற்பெயர் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தொழில் பெயர்களில் விகுதி பெறாமல், அதாவது வினை பகுதி மட்டுமே, வினைப்பகுதி என்பது முதல் பகுதியை குறிப்பிடுகின்றது. அந்த முதல் பகுதி மட்டுமே வருவது முதல் நிலை தொழில் பெயர் என பெயர் பெறுகின்றது. சான்று பாருங்க. தட்டுதல், உரைத்தல், அடித்தல் ஆகிய தொழில் பெயர்களில் தட்டு, உரை, அடி என்பன முதல் நிலை தொழில் பெயர்கள் எனப்படுகின்றன. அடுத்ததாக தொழில் பெயரின் மற்றொரு வகையான முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். விகுதி பெறாமல் முதல் நிலை மட்டுமே வந்து அந்த முதல் நிலையும் திரிந்து வந்தால் அது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் என பெயர் பெறுகின்றது. சான்று பாருங்க. கெடுதல், சுடுதல் ஆகிய சொற்களில் இருக்கின்ற கெடு, சுடு என்னும் முதல்நிலை தொழில் பெயர்கள் கேடு, சூடு என திரிந்து முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் எனும் பெயரை பெறுகின்றன. அடுத்ததாக வினையாலணையும் பெயர் என்பது பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை பெற்று வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர் எனப்படும். சான்று பாருங்க, வந்தவர் அவர்தான். இந்த தொடரில் இருக்கின்ற வந்தவர் என்னும் சொல்ல வருகின்ற செயல் ஆகிய வினையையும் வந்தவரையும் ஒருங்கே குறிப்பதால் இந்த சொல் வினையாலணையும் பெயர் எனப்படும். வினையாலணையும் பெயர் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். மாணவர்களே, எழுத்து சொல் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள இந்த பகுதியில் எழுத்தின் வகைகள் மற்றும் சொல்லின் வகைகள் என்னென்ன என்பது பற்றியும் அவற்றின் விளக்கங்கள் பற்றியும் மிக விரிவாக பார்த்தோம். நீங்கள் அனைவரும் இவற்றை ஐயமற கற்று தேர்வுக்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.